இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம். ஏன்னா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு சில நாட்கள் ரொம்பவே அதிக சக்தி வாய்ந்த நாட்களாக வர இருக்கு. அதில் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாட்கள் வர இருக்கு. அதுதான் ஜூலையுடைய இருபத்தி நாலாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய எட்டாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இந்த நாள் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த ஜூலை மாத அமாவாசை தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதிக சக்தி வாய்ந்த அமாவாசை என்பது குறிப்பிடப்படுது. ஆடி அமாவாசை வர்றதுனால ஆடி அமாவாசையில் நிச்சயமாக நம்ம தலையெழுத்து மாற பரிகாரம் வந்து செய்யணும். மிதுன ராசிக்காரங்க இந்த அமாவாசையில் மறக்காமல் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் தானங்களும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க நான் சொல்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை நீங்கள் அமாவாசையில் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். ஏன்னா ஆடி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய டைமில் அவங்களுக்கு தகுந்தாற் போல் நாம் சில விஷயங்கள் செய்தால் அது நமக்கு தலையெழுத்தை மாற்றும். அதாவது பித்ரு சாபம், முன்னோர் சாபம், இந்த மாதிரி உங்களுக்கு சாபம் இருந்தால் அந்த சாபம் தீரும். சரி, அந்த சாபம் தீர அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இது காலங்காலமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு இந்த நாளில் அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். ஒருவேளை அன்னதானம் செய்ய முடியாதவங்க இந்த நாளில் பசுமாட்டிற்கு ஒன்பது வாழைப்பழத்தை வழங்குங்க. இதை நீங்கள் பண்ணாவே அன்னதானம் வழங்கின பலன் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் ஒன்றையொன்று சந்திக்கக்கூடிய தினம் அமாவாசை. இந்த நாளில் இறந்து போன நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வரும். தங்களுடைய தலைமுறைகளை சூட்சுமமான முறையில் கண்காணித்து நம்ம தொடங்கக்கூடிய காரியங்களை கனிவோடு பார்ப்பாங்க. அந்த காரியம் வெற்றி பெற ஆசிர்வதிப்பாங்க.
எனவே இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நாள் என்பது ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. எனவே பித்ருக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய அமாவாசை தினத்தில் நம்ம புதிய காரியங்கள் தொடங்கினால் அது நிச்சயம் நல்ல விதமாக நடைபெறும். அமாவாசை மாதந்தோறும் வந்தாலும் பர்டிகுலராக வரக்கூடிய மூணு அமாவாசை ஒரு வருடத்தில் சிறந்த அமாவாசை. அதில் ஆடி அமாவாசை ஒன்று. அந்த ஆடி அமாவாசை சிறப்புக்குரியது ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருகிறது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதோடு வீடு வாசல் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல ஏழைகள், அவங்களுக்கு அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். ஆடி அமாவாசை என்று இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையிலும் உங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். அதுக்கப்புறம் பசு, காகம், நாய், பூனை இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு உணவளிக்கலாம். அமாவாசையில் பிது தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை நீங்கள் செய்யறதுனால குலதெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த அமாவாசையில் இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் அன்னதானம் செய்யலாம். அதுவும் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே கூட சமையல் செய்து அதை வந்து ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் மாதிரி செய்யலாம். அன்னதானம்லாம் எங்களால் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க பசுமாடு இருக்கக்கூடிய இடத்துல போய் ஒன்பது வாழைப்பழத்தை அந்த பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் செய்தாவே கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அமாவாசையில் நீங்கள் தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. அப்புறம் இந்த ஆடி அமாவாசையில் புண்ணிய தலங்கள் இருக்கக்கூடிய கடல் அல்லது நதிகளுக்கு நீங்கள் போக முடிஞ்சால் கண்டிப்பாக போய் அங்கே நீராடணும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்படுது. அது முடியாதவங்க இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தாலே ஆண்டு முழுவதும் தர்ப்பணத்தை கொடுத்த பலன் கிடைத்துவிடும். அதனால தான் இந்த ஆடி அமாவாசையில் புண்ணிய தலங்களில் உள்ள கடல் அல்லது நதிகளில் நீராடி தர்ப்பணம் கொடுங்கங்கிறத சொல்கிறேன். இல்லை அப்போல்லாம் பண்ண முடியலன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய குளங்களுக்கு போய் கூட தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் தர்ப்பணம் மட்டும் கொடுக்காம இருக்கக்கூடாது. ஸோ தர்ப்பணம் கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறது, இதுதான் இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். ஆக்சுவலி இது உங்களுடைய மிக முக்கியமான கடமையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும், செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்துனீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து பலன்கள் இப்படி இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சினால் உங்கள் ராசினருக்கு இப்படியான தாக்கம் ஏற்படும். அதனால தான் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற விவரங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கலவையான பலன்கள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
இந்த அமாவாசையிலிருந்து வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கான செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடும். அதே நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு அதிர்ஷ்டம் அல்லது பணவரவு உண்டாகும். தனிப்பட்ட விதத்தில் குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதுக்காக நீங்கள் வந்து உழைக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை. பேச்சில் கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரிஸ்கில் மாட்டிக்குவீங்க. அதனால் பேச்சில் கவனம் தேவை. நான் சொன்ன அந்த தானங்கள் தர்மங்கள் நீங்கள் செய்யறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற பலன்களை ஷேர் பண்ணுறேன். எதுலெல்லாம் சாதகமாக பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் ராசியிலே சஞ்சரிப்பதால் திருமண பேச்சுவார்த்தை, திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சுலபமாக கைகூடும். மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சியால் காதல் கைகூட வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் திருமண பேச்சுவார்த்தை இந்த அமாவாசைக்கு பிறகு கடைசியில் வைத்து கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கு. அப்படி உழைச்சிங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் பயன்படுத்தி முன்னேறி கொள்ளலாம். வருமானத்தில் கூட இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்ற இறக்கம் உண்டாகும். திடீரென்று ஏதோ ஒரு வகையில் பணவரவு அல்லது வருமானம் அதிகரித்தால் கூட அதற்கு நிகரான செலவுகள் ஏற்படலாம். அந்த மாதிரி செலவுகள் ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுனால தான் பரிகாரம் செய்யுங்க என்பதை உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். அதுக்கப்புறமா சில விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதெல்லாம் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளை இந்த அமாவாசைக்கு பிறகு முழுவதுமே தவிர்ப்பது நல்லது. அதே போல் முதலீடுகள்லையும் அவசரப்படாமல் செயல்பட வேண்டும். அவசரப்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து. பேச்சில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிக்கிறது அவசியம். அப்புறம் எந்த விதமான குறுக்கு வழிகளையும் பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் எந்த விதமான குறுக்கு வழிகளையும் பயன்படுத்தாதீங்க. சுக்கிரன் ஆட்சி பெற்று பன்னெண்டாவது வீட்டில் சஞ்சரிப்பது ஐம்பது சதவீதம் நற்பலன்களையும் ஐம்பது சதவீதம் செலவுகளையும் ஏற்படுத்தும். மெயினாக வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு சுப செலவுகளை பண்ணுவது நல்லது. அதாவது செலவுகள் வருவதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்க. அப்புறம் ஜென்ம குரு சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஸோ ஜென்ம குரு சஞ்சரிக்கக்கூடியதை வந்து தயவு செய்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இதாக பார்த்துக்கணும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா அது உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தாங்க கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கவனங்களுக்காக தான் உங்களுக்கு நான் அந்த பரிகாரங்கள் ஃபஸ்ட்டு சொன்னேன். அந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் வந்து மாறும். அதனால் மறக்காமல் அந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ இனி நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.